Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன். இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும் மகாபெரிவாளை பற்றி. ஆக்சுவலி இன்றைக்கான பதிவில் மகாபெரிவாளை பற்றி ஒரு நல்ல ஒரு எத்தனை கடன் இருந்தாலும் அது ஒரு சிலர் எளிய பரிகாரங்கள் பண்ணினா அந்த கடன் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன வழியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேர் மடத்தில் வந்துட்டு அவரை பெரியவாளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. வரிசையாக ஒருத்தராக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரிசையாக போயிட்டே இருக்கா. அதில் ஒருத்தர் வந்துட்டு ஒரு மீடியம் வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்துட்டு ரொம்ப மனசில் ஏகப்பட்ட சஞ்சலங்கள், அப்படியே கண்ணில் முட்டிக்கிட்டு நிற்கிறது கண்ணீர். என்னன்னு கேட்டால் கொட்டி தீர்த்துருவோம் அந்த மாதிரி வரார். வந்துட்டு அப்படியே அவரும் சாமியை பார்க்குறார். இவர் இந்த புஷ்பத்தை அப்படியே போயிட்டு போட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணுறார், பேசாமல் போயிடுறார். திருப்பி அடுத்த நாளைக்கு அதே மாதிரி வந்து அதே ஒரு மனசில் முகத்தில் பார்த்தோன்னா அத்தனை கலவரங்கள், அத்தனை ஒரு சோதனைகள் இருக்கிறது தெரியறது நமக்கே பார்த்தாக்க. ஸோ அந்த மாதிரி திரும்பி வரார், திரும்பி பிரசாதத்தை வாங்கிக்கிறார், ஒன்றும் பேசாதக்கு போயிடுறார். அப்புறம் திரும்பி மூணாவது நாளைக்கு இதே மாதிரி மூணு நாள் வந்துட்டு நாலாவது நாளைக்கு திரும்பி அதே மாதிரி வரார். வந்து மகாபெரிவாளை பார்த்துட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு திரும்பி போனோடனே கையை அசைச்சு அவன் வர சொல்கிறார், கூப்பிடுறார். உங்களை பெரியவா கூப்பிடுறா அப்படின்னு சொன்னால் திரும்பி அப்படியே வாயை மூடிக்கிட்டு திரும்பி வரார் அவர். நீ என்னமோ சொல்லணும்னு நினைக்கிற, அதை ஆனால் நீ சொல்ல மாட்டேங்கிற, சொன்னா தானே எனக்கு தெரியும் அப்படிங்கிற. அவருக்கு தெரியாத விஷயமா பர பரபிரம்மம் அல்லவா அவர் அப்படிங்கிறார் அவர். உடனே இவர் சொல்கிறார், இல்லை பெரியவா, எனக்கு ரொம்ப மனசு சஞ்சலமாக இருந்தது. நாங்கள் நன்னா வாழ்ந்த குடும்பம், இப்போ ஃபுல்லாக கடன், கோடி கணக்கில் கடன் வந்த மாதிரி இருக்குது. எப்படி ஆனாலும் வட்டி கூடிக்கிட்டே போகிறது, எங்களால் அடைக்கவே முடியலை. டெய்லி அன்றாடம் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே இப்போது கஷ்டம், இருக்கிறதுக்கு ஸ்தலம் கஷ்டம் அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் ரொம்ப வாயில் சொல்ல முடியாத அளவு எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. யார்கிட்டையும் போய் சொல்லவும் முடியாது, சொன்னால் எங்களுக்கு தான் அசிங்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அப்படியே கொட்டி தீர்த்துடுறார். ஒன்றும் இல்லை, உங்காத்துல பின்னாடி கிணறு இருக்கா அப்படின்னு கேட்குறார். பெரிய கிணறு இருக்குது, அதில் வெள்ளம் இருக்கா அப்படின்னு கேட்குறார். அதில் நிறச்சி வெள்ளம் இருக்குது பெரியவா, இளநீர் மாதிரி இருக்கும் வெள்ளம், அத்தனை நன்னா இருக்கும். நான் சொல்கிற பரிகாரம் ஒன்று பண்ணுறையா அப்படின்னு கேட்குறார். பெரியவா என்ன சொன்னாலும் பண்ணுறேன் நான் அப்படிங்கிறார் உடனே அவர். அதுக்கு அப்போ வந்துட்டு அங்கேருந்து நிறைய வெள்ளத்தை எடுத்து, இப்போ வெயில் காலம் அல்லவா, ரெண்டு மூணு இடத்துல தண்ணீர் பந்தல் வெய்யி வச்சுட்டு நிறைய இடத்துல அதில் பண் இதில் கிணத்துலேருந்து வெள்ளம் இறைக்கும் பொழுதும் சரி, அந்த அந்த பானையில் ஊற்றுவோம் பற்றில, வெள்ளை பானையில் கொண்டு போய் அதில் வைப்போம்ல தண்ணீர் பானை, அதில் வெள்ளத்தில் அதை ஊற்றும் பொழுதும் சரி, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு மனசார நன்னா தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிண்டு ஜபிச்சுக்கிண்டே அதில் ஊற்று, அதில் ஊற்றி ரெண்டு மூணு இடத்துல அந்த வெள்ளத்தை கொண்டு போய் வை, அது எல்லாரும் குடிப்பா. அவள் எல்லாரும் குடித்து தாகம் அடங்க அடங்க உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறார். அதே மாதிரி இவரும் வெள்ளத்தை நல்லா இறச்சி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு வெள்ளத்தெல்லாம் இறச்சி ரெண்டு மூணு இடத்துல பந்தல் மாதிரி போட்டு அழகாக எல்லா இடத்துலையும் ப வெள்ளை பானையை வச்சு எல்லாருக்கும் வெள்ளம் கொடுக்குறார். அவள் அவள் வெய்ய காலத்தில் வந்து நன்னா வெள்ளம் ரொம்ப நன்னா இருக்கு இல்லையா, வார்த்தை சொன்னார் இல்லையா, இளநீர் மாதிரி இருக்குன்னு சொன்னார் இல்லையா, சந்தோஷமாக குடிச்சிட்டு அப்பா தாகம் தீர்ந்துட்டு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் போயிட்டே இருக்கா. இது கொஞ்ச காலம் இந்த மாதிரி ஆறுது. சடனாக அவருக்கு இந்த மாற்றம் உடனே வந்துடுது. எப்படின்னாக்கா, அவர் கிராமத்தில் இருந்ததுலேருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வர சொல்கிறார். அங்கே கிராமத்தில் இருந்து ஒரு பெரிய ஒரு இடம் வந்துட்டு உங்கள் தாத்தா பேரில் இருக்குது, அவங்க தாத்தாக்கு அப்புறம் நோக்காகம் பாத்தியதை அதுக்கு நீ தான் அதை அனுபவிக்கணும், ஏதோ இது சைன் பண்ணணுங்கிறா, நீ வந்து அதை பார்த்து சைனை பண்ணிட்டு அதை விற்றுட்டு நீ காசை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி யாரோ சொல்கிறா தெரிஞ்சவா. உடனே பூர்வீக கிராமத்துக்கு போய் அங்கே எல்லாரையும் பார்த்து பேசிட்டு அழகாக காசு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கடனை உடனே அத்தனையும் அடைச்சிட்டு இன்னுட்டும் கொஞ்சம் அவர் கையில் காசு இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி ஒரு கடனை கிடைய வாங்கி வச்சுவிட்டு நம்ம நன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இது ரொம்ப குறுகிய நாளையிலேயே இது நடக்கிறது. வெறும் தாகத்துக்கு வந்தவாளுக்கு வெள்ளம் கொடுத்து அவள் தாகம் தணிஞ்சதுக்கே இப்பேற்பட்ட கோடி கோடி கணக்கான கடன்களை அடைச்சிட்டு அதை தவிரையே காசு வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற அளவில் தெய்வம் நமக்கு நடத்தி கொடுத்துடுது. ஸோ எதுக்கு சொல்கிறோன்னாக்க, பெரியவா ஒரு பரிகாரம் சொன்னாக்க கண்டிப்பான முறையில் அது நல்லதுக்கு தான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்கும். ஏன்னா அவருடைய வாக்கு எப்போவுமே பொய்யாகாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நன்னா வேண்டிக்கோங்க. யாருக்காவது உண்மையாகவே இந்த மாதிரி கடன் பிரச்சனை ரொம்ப மனசளவில் தாங்க முடியலை அப்படிங்கிற அளவில் நீங்கள் ரொம்ப நொந்து போயிட்டேன்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்கோ. அது அன்னதானமோ இல்லை வெள்ளை தானமோ இல்லை உங்களால் என்ன தானம் முடியுமோ அந்த தானம் நீங்கள் பண்ணுங்கோ. இந்த அன்னதானம் வெள்ளதானம் இந்த மாதிரி இன்னொருத்தரோட தாகத்தை போக்குறது, பசியை நீக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இதை பண்ண முடியுமான்னு பாருங்கோ. முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை பண்ணிட்டு பெரியவா சொல்கிற வழியை கே தெய்வம் நேரில் வந்து சொல்லாதுன்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய நாமாக்களை சொல்லிக்கிண்டு தெய்வத்தை சொல் பே பேசிக்கிண்டு இந்த மாதிரி நல்லதே நீங்கள் பண்ணிட்டு நல்லதே எண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நமக்கு பெரியவா ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர.